Hi everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது Mazagon Dock கப்பல் துறை வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நிறைய போஸ்டிங் இருக்குது, நிறையா வெரைட்டிஸில். ஸோ 8th ஆரம்பித்து 10th ITI அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நிறையா வேக்கன்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 1 இல்லை 2 இல்லை 518 போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஒன் பை ஒன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது Mazagon Dock இது ஒரு கப்பல் துறை வேலைவாய்ப்பு. ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்க ஜாப் டைட்டில் அப்படின்னு பார்க்கும்போது அப்ரண்டிஸ் ட்ரைனிங். ஸோ இந்த போஸ்டிங்க்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 518. ஸோ ஒன் பை ஒன் Qualification என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 10th ITI 8th அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கேட்டகிரியில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 10th first எடுத்தோம்னா இதில் ஃபர்ஸ்ட் வந்து ஸோ டிராஃப்ட் மேன் மெக், இதுக்கு வந்து Qualification 10th படிச்சிருக்கணும். மொத்த போஸ்டிங் வந்து 21. ஏஜ் லிமிட்டர் 15லேருந்து 19க்குள்ளே இருக்கணும். சேலரி வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். எலக்ட்ரிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க 10th குவாலிஃபிகேஷனுக்கு. மொத்தம் 32 காலி பணியிடங்கள், 15லேருந்து 19 வயசு இருக்கணும். அதுக்கடுத்து ஃபிட்டர், ஸோ 53 போஸ்ட் இருக்குது, 15லேருந்து 19 வரைய. பைப் ஃபிட்டர் 55 போஸ்ட் இருக்குது, ஏஜ் வந்து 15லேருந்து 19 வரைய. அதுக்கடுத்த போஸ்ட்டு ஸ்ட்ரக்சரல் ஃபிட்டர் 15லேருந்து 19 வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 30 கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே 10th pass ஆயிருந்தால் நம்ம அதை Apply பண்ணலாம். ஸோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த 5 போஸ்டிங்க்கும் 3000ல் ஸ்டார்ட் பண்ணி 6600 ரூபாய் வரை கொடுக்குறாங்க. ஸோ Qualification ஏஜ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 15லேருந்து 19க்குள்ளே தான். ஸோ அதனால வந்து சேலரி இந்த மாதிரி தான் டிவைட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ITI passed ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபிட்டர் ஸ்ட்ரக்சரல். ஸோ ITI வந்து பாஸ்ட் அவுட்டுக்கு வந்து ITI பாஸ்ட்டுக்கு இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 50, 16லேருந்து 21 வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து டிராஃப்ட் மேன் மெக் 15 போஸ்டிங் இருக்குது, ஏஜ் வந்து 16லேருந்து 21க்குள்ளே. நெக்ஸ்ட்டு வந்து எலக்ட்ரிஷியன் 25 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ICDSM அவங்களுக்கு 20 போஸ்ட், எலக்ட்ரானிக் மெக்கானிக் பார்க்கும்போது 30 போஸ்ட், RACயில் மொத்தம் 10 போஸ்ட், பைப் ஃபிட்டருக்கு 20 போஸ்டிங், வெல்டருக்கு வந்து 25 போஸ்டிங், கப்பாக்கு வந்து 15 போஸ்டிங், கார்பெண்டருக்கு 30 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஏஜ் எல்லாமே சேம் தான், 16லேருந்து 21க்குள்ளே. சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 8050 ஒரு 5 கேட்டகரிக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 7700 சில கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது 8th pass பண்ணவங்களுக்கு ரிக்கர் அப்படின்னு சொல்லிட்டு 30 போஸ்ட் இருக்குது. ஏஜ் வந்து 14லேருந்து 18க்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி வெல்டர் இவங்க வந்து 8th படித்தவங்களுக்கு ஸோ வந்து மொத்த பொசிஷன் வந்து 3, ஏஜ் வந்து 14லேருந்து 18க்குள்ளே இருக்கணும். ஸோ சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 5500 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஸோ இது எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்க சேலரி அண்ட் எஜுகேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரி இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 10த்துக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்னவாக இருக்கணும், ஆல்ரெடி 10th pass அப்படின்னு சொல்லியிருந்தோம். மினிமம் வந்து 50% மதிப்பெண் பெற்றிருக்கணும். ஸோ இதில் எஸ்சி எஸ்டி பார்க்கும்போது 10th pass ஆயிருந்தாவே Apply பண்ணலாம். மித்தவங்களெல்லாம் 50% கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாடப்பிரிவில் கண்டிப்பாக மேக்ஸ் சயின்ஸ் இருக்கணும். இப்போ 10th படித்தோன்னா இது வந்து ஆல் ஓவர் இந்தியான்றனால மேக்ஸ் சயின்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம 12th படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு Apply பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ சேம் ITI 8th இது ரெண்டுக்குமே வந்து சேம் ப்ராசஸ் தான். அதாவது 50% மதிப்பெண் இருக்கணும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாஸ் ஆயிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டினா 5 வருஷம், ஓபிசினா 3 வருஷம், பிடபிள்யூபிடிக்கு 10 வருஷம் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாபை நம்ம ஆன்லைனில் தான் வந்து Apply பண்ண போகிறோம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஆன்லைனில் ஒரு சின்ன எக்ஸாம் இருக்கும். ஸோ நமக்கு என்ன குவாலிஃபிகேஷனோ அதுக்கு ஈக்குவலாக தான் வந்து எக்ஸாம் வைப்பாங்க. ஆன்லைனில் டெஸ்ட் இருக்கும், அதுக்கடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அப்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி இவங்களுக்கெல்லாம் எந்த வித ஃபீஸுமே கிடையாது. மற்றவங்க 100 ருபி பே பண்ணி தான் இந்த ஜாப்க்கு Apply பண்ணணும். லாஸ்ட் டே ஜூலை 2 இந்த ஜாப் வந்து முடியுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் சூட்டபுளாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது மெயினாக பார்க்கும்போது இது ஒரு ப்ரைவேட் செக்டார் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் சேலரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி நிறையா பேர் வந்து நிறையா இதுவாக ஃபீல் பண்ணுவாங்க, நான் 8th தான் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ட்ரஸ்டபிளான கம்பெனியில் இருந்து எந்த ஒரு ஜாபுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுவீங்க. மேபி இந்த மாதிரி ஜாப்லலாம் நம்ம வந்து போகணுன்னா அதுக்கு ஆஃப்டர் வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும் சேலரி ஆகட்டும் இன்க்ரீஸ் ஆக ஹை சான்சஸ் இருக்குது. இது வந்து ஜாப் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மும்பை தான். ஸோ மும்பையில் இருக்கக்கூடிய பிக் கம்பெனிலேருந்து தான் இந்த ஒரு போஸ்டிங்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு லொக்கேஷன் அண்டு இந்த ஜாப் ஓகேவா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ Notification link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், Apply லிங்க்கும் கொடுக்குறேன். ஸோ இது இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அதனால் நம்மளே ஃபுல்லாமே ஷேர் பண்ணியாச்சு. ஸோ இருந்தாலும் நீங்கள் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா Apply பண்ணுங்கள். இதை பற்றின எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க.